ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த நம்ம ஏகே சாரோட அந்த இன்டர்வியூ வீடியோ ரிலீஸ் ஆகிடுச்சு. அதுல நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட அப்டேட் அண்ட் அவரோட ரேசிங்கு ஃபிலிமிங்கு எப்போ முடிக்க போறாரு அப்படின்ற விஷயத்த ரொம்ப சுவாரஸ்யமா சொல்லியிருக்காரு. அண்ட் நம்ம தல அஜித் சார், எனக்கு ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட ஸ்கிரிப்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் அந்த படத்துல நான் கப்புள் ஆஃப் மந்த்ல ஜாயின் பண்ணிவிடும், மேபி ஜனவரியா கூட இருக்கலாம். அண்ட் அந்த மந்த்ல ஒரு செம்மையான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ரிலீஸ் ஆகிடும். அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு தான் எல்லாரும் வெயிட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அண்ட் என்னோட ரேசிங்கு சினிமாவையும் நான் சேம் டைம்ல தான் முடிப்பேன், ரெண்டுத்தையும் நான் ஈக்குவலா பேலன்ஸ் பண்ணிட்டு இருப்பேன். அண்ட் என்னோட எல்லா படத்தையும் என்னோட ஃபர்ஸ்ட் படம் மாதிரி தான் நான் அப்ரோச் பண்ணுவேன். பிளாக் பஸ்டர் அடிச்சாலும் சரி இல்லைனாலும் சரி, அண்ட் டைரக்டரோ ப்ரொடியூசரோ என்கிட்ட நூத்தி இருபது நாள் கால் ஷீட் கேட்டா நான் அவங்க கிட்ட சொல்றது ஒரே விஷயம் தான், நான் என்னுடைய முப்பத்தி மூணு வருஷத்தையும் நான் தரேன், ஆனா நீங்க வந்து என்னை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகலனாலும் திரும்ப பின்னாடி கொண்டு வந்துடாதீங்க அப்படின்னு மட்டும்தான் நான் அவங்க கிட்ட சொல்லுவேன். அண்ட் நீங்க வந்து பிராட் பிட்டோட எஃப் ஒன் பிலிமை ரீமேக் பண்ண விருப்பப்படுறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு யா ஆர்கனைஸ்லி நான் ஓகே தான் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. அவருக்கும் ஆசை தான், கண்டிப்பா எஃப் ஒன் பிலிம் எடுத்தா நம்ம தல அஜித் சார் வேற லெவலா பின்னி எடுப்பாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது மட்டும் இல்லாம புகழ்ன்றது இருபக்க கூர்மையான வாள், வசதி மற்றும் நல்ல வாழ்க்கை முறையை தாராளமாக வாரி வழங்கும். ஆனா அதே நேரத்துல உங்களுக்கு மிகவும் முக்கியமான விஷயங்களை அது பறித்து விடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு இன்னும் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு.